பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கவர்னர்களை சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பு ஆளுநர் உரைக்கே அழைக்காமல் கூட்டத்தொடரை கூட்டுவது அப்படிங்கிறத பாஜக ஆளாத சில மாநிலங்கள், தெலுங்கானா மாதிரி பண்றாங்க.
நடைமுறைப்படுத்தி விடலாங்க.
பண்றதற்கான காரணம் வந்து
ஆளுநர்கள் ஆளுநராக இல்லை, அரசியல் கட்சி எதிர்கட்சி தலைவர்களாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதுனால.
ம் இது நடக்கும்போது நேராக தி திரும்பி நம்மளை பார்த்து திமுக அரசாங்கமும் அதே மாதிரி ஆளுநரை அழைக்காமலே கூட்டத்தொடரை கூட்ட வேண்டியதானே, அதை எதுக்கு கூப்பிடணும் அப்படின்னு கேட்பவர்கள் உண்டு.
ம்
அதை ஒரு பெரிய தீவிரமான
ம் கிறுக்கி பிடி கேள்வி
கேள்வியா வச்சு, அதாவது அது மாதிரி ஆளுநரை கூப்பிடாமல் இருப்பது ஒரு பெரிய எதிர்ப்புங்கிற மாதிரியும், கூப்பிடுவது ஒரு பணிந்து போவது மாதிரியும். ஆனா யோசிச்சு பாருங்களேன், இந்த ஆளை கூப்பிட்டு வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு திமுக அரசு பதவியேற்ற பிறகு சட்டமன்ற கூட்டத்தொடர் மரபுகளில் ஒன்றா இது மாறிடுச்சு. மொதல் நாள் ஒரு சங்கியை கூப்பிட்டு ஊருக்கு போகும்போது சேவல் வண்டிக்கு முன்னாடி போட்டுட்டு வண்டி எடுப்பாங்க.
ஒரு அதான் அதான்
இப்பெல்லாம் சேவை விலை அதிகமாக போச்சு, முன்ன இந்த வேலையை பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரி கவர்னரை டீல் செய்வது இது முதல் தடவை இல்லை. அவர் எழுந்து ஓடுவது என்பது எந்த விதத்திலும் இது முதல் தடவை இல்லை. வழக்கமான கோலாகலத்துடன் காணும் பொங்கல் கொண்டாடப்பட்டதுங்கிற மாதிரி வழக்கமான ஆளுநர் ஓட்டத்துடன் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது.
சட்ட ம்
இந்த என்டர்டைன்மெண்ட் மிஸ் ஆகும்ல.
ஆமாம் ஆமாம்
இத்தனை கண்டென்ட் கொடுக்குறாரு, டாபிக் எங்க சுத்திட்டு இருந்தாலும் இன்னைக்கு காலையிலிருந்து கவர்னருடைய அட்டூழியங்கள் தான் பேசப்படுது.
ஆமாம்.
ஆனா இந்த செய்தி நமக்கு முதல்ல வந்து சேர்ந்தது ஆளுநர் இப்படி செய்தார் ஓடினார்ங்கிறதுல இல்ல. புதிய தலைமுறைக்காரன் போட்ட முதல் நியூஸ், தேசிய கீதத்தை தமிழ்நாடு அரசு புறக்கணிப்பு, இதில் அதிருப்தி அடைந்த ஆளுநர் எழுந்து வெளியே சென்று விட்டார்.
ம் ம்
தேசிய கீதத்தை எதற்காக தமிழக அரசு புறக்கணிக்கணும் அப்படின்னு உள்ள போய் பார்த்தா ஆளுநர் உரையில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆல்ரெடி அவர் படிச்சுட்டு தான் வர்றார்.
ம்
அவ்வளவு ரோஷம் இருந்தால் அவர் வரவே தேவையில்லை. ஈவி கே இளங்கோவன் அதான் சொல்றாரு, அவர் வராமலே இருந்தா நல்லது.
ம் ம்
படிச்சுட்டு வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய பல பத்திகள் எனக்கு கன்வின்சிங்கா இல்லை.
ம்
எனக்குன்னா யாருக்கு? BJP க்கு கன்வின்சிங்கா இல்லை.
ம்
அதில் இருக்கக்கூடிய இது என்ன, ஜிஎஸ்டி வரியால் தமிழகத்துக்கு ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் இழப்புன்னு இருக்கு.
ம்
குடியுரிமை த சட்டத்து திருத்த சட்டத்தை எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம் என்பதில் திமுக அரசு உறுதி அப்படிங்கிற வரி இருக்கு.
ம்
மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் படிப்பதற்கு, இதை ஆளுநர் உரையில் வாசிப்பதற்கு எனக்கு முடையா இருக்கு அப்படிங்கிறது தான் அதற்கான காரணம்.
ம்
அதற்கு அவர் சொல்லக்கூடிய ரீசன்னா, எனக்கு வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போதே தேசிய கீதம் பாடி தொடங்கணும் அப்படின்னு அவர் விருப்பமா, அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது தமிழ்நாட்டு பண்ணாக இந்த நீராடும் கடலெடுத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்திலிருந்து பல பத்தாண்டுகளாக
ஐம்பத்தி நாலு வருஷம் இந்த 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 ஆண்டுகளோட ஐம்பத்தி நாலு வருஷமாக இருக்கக்கூடிய நடைமுறை வந்து அதான்.
அரசு விழாக்கள், சட்டமன்றம்னு இல்லை, எந்த அரசு விழாவாக இருந்தாலும் விழா தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்தோட தொடங்கி முடிக்கும் போது தேசிய கீதத்தோட முடிக்கிறதுங்கிறதா மரபு.
இல்லை, ஆளுநருக்கு இன்னைக்கான அந்த புரோட்டோகால் அஜெண்டா இருக்கு இல்லையா? இன்றைக்கி அஜெண்டா வந்து என்னென்னாங்க நிகழ்ச்சி நிரல் கொடுத்து விட்றாங்க.
அதுலயே இருக்கும்.
அதிலே வந்து ஆளுநர் வரீங்க, வந்தோடனே உங்களை தேசிய கீதம் இசைக்க சபாநாயகர் அப்பாவு அவர்களும் தமிழ்நாடு சட்டமன்ற முதன்மைச் செயலாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து அழைத்து சென்று உங்கள் இருக்கைக்கு அமர வைப்பாங்க. அதற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம் இசைக்க.
தேசிய கீதம் முழங்க வருவாங்க. தேசிய கீதம் இசைக்கிறதுனாலே ஜனகணமனன்னு ஆயிடும்.
அதுதான் அதுதான் சொல்றாரு அப்பாவு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதான் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
தேசிய கீதம் இசைக்கும் பொழுதுதான், இசைப்பதுன்னா பாடுறது கிடையாது, ச இது கிடையாது, அந்த மியூசிக்கில் அதை கொண்டு வருது. அந்த தேசிய கீதம் இசைக்கு இசைக்கு தான் அவரை கூப்பிட்டு வராங்க. அதுதான் வந்து அவர் கொடுத்துருக்க புரோட்டோக்கால், அதன்படியே நடந்திருக்குது. அவர் அவர் சபாநாயகர் போய் வரவேற்று அவரை அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சதுக்கப்புறம் தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு ஆளுநர் உரை, ஆளுநர் உரைக்கு பிறகு அது தமிழில் வந்து சபாநாயகர் படிக்கக்கூடிய உரை, இதுக்கப்புறம் வந்து இது இவ்வளோ தான். அப்புறம் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம், இதெல்லாம் ப்ராசஸ். இதுதான் வந்து நடைமுறை. இந்த நடைமுறைக்கு ஒப்புதல் முதல்ல அவர் கையெழுத்து போட முடியாதுல்ல கவர்னர், கவர்னருடைய செக்ரட்டரி கையெழுத்து போட்டிருக்காரு.
செக்ரட்டரி எல்லாத்தையும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்தா வந்ததை செஞ்சுட்டு போகணும்.
ஆ
எனக்கு முன்னாடியே தமிழ்தாய் வாழ்த்தை பாடுறதுக்கு பதிலாக இதான் பாடணுங்கிற அப்ப செய்தி என்னவா இவனுங்க போடுறாங்கன்னு எனக்கு உண்மையில் அவர் செய்திருப்பது தமிழ்தாய் வாழ்த்தை நீக்கு, ஏன் ரெண்டு தடவையும், அதாவது நிகழ்ச்சி முடிந்ததற்கு பின்னும் முன்னும் தேசிய கீதத்தையே பாடுனா என்ன கேட்க வர்றது.
ம் அதுதான் அவர் கேட்க வர்றது.
ஆனா இங்க இருக்கக்கூடிய எந்த ஊடகங்களுமே தமிழ்தாய் வாழ்த்தை ஆளுநர் ரவி புறக்கணிக்கிறார், அதை தூக்க சொல்றார், அதான உண்மை.
ம் ம் அவமதிக்கிறார். அது தமிழ் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒரு பாடல். எப்படி வந்து இந்தியாவினுடைய தேசிய கீதத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கோ அதற்கான ஈடான மதிப்பு கொண்டதுதான் தமிழ் தாய் வாழ்த்தும். அப்படிதான் நம்ம சட்டசபை ஒப்புதல் கொடுத்து ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து நம்ம இசைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்கிறதோ அல்லது புறக்கணிக்கணும்னு சொல்கிறது எவ்வளோ மோசமான ஒரு இது.
vikatan உம் இதே மாதிரியான ஒரு செய்தியை போடுறான்.
ம்
தேசிய கீதத்தை தமிழ்நாடு அரசு புறக்கணிப்பதால் அவர் அதிருப்தி அடைந்து வெளியே செல்லுகிறார்.
ம் ம் பெரிய அழகரு
புறப்பட்டார் ஆளுநர். புறப்பட்டார்னா எங்க புறப்பட்டார்? எழுந்தருளி புறப்படுறாரா? எப்படி எல்லாம் நியூஸ் போடுறாங்க. இத்தனையும் தாண்டி தான் இங்க ஒரு கட்சி வந்து சர்வை பண்ண தேவை இருக்கு. ஆளுநர் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு சொகுசாக பங்களாவில் வசிப்பாராம். அவர் தமிழ்நாட்டுடைய மொழி பண்ணை அந்த தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்து அதற்கு பதிலாக சொல்லுவாராம்.
பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ம்
அதை அதை வந்து இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய முருகன் கேட்கிறாரு, அவர் பண்ணதுதான் கரெக்டு, நீங்க வந்து அவர் சொல்றதை செஞ்சிருக்கணும்.
ம் ம் நீ செய்வ.
அவருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்குங்க.
ம்
கடந்த தேர்தல்கள்ல ஒவ்வொரு ஊர்லயும் தேர்தல் தொகுதி மாறி தொகுதி மாறி நிப்பாரு, எந்த இடத்துலையும் டெபாசிட்டே வாங்க மாட்டார். இப்படி இருந்தவரை இப்ப modi பதினாலில் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவர் லைம் லைட்டுக்கு வந்து தமிழ்நாடு மாநில பாஜக தலைவராகி அந்த நான்கு வருடத்திலேயே டக்குன்னு தூக்கி ஸ்டேட் மினிஸ்டர் ஆக்குறாங்க.
ஆமாம்.
இந்த வாழ்க்கையை உங்களுக்கு மேல இருந்து போட்டிருக்காங்க. அதற்காக நீங்க பேசலாம்.
ம்.
அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
ஆனால் இங்க இருக்கவங்க எல்லாருமே ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திரித்து தேசிய பண்ணை தமிழ்நாடு அரசு அவமதித்து விட்டதுன்னு நியூஸ் போடுறான்னா இவனுங்க என்ன செய்ய தயங்க மாட்டார்கள்.
ம் ம்
நம்ம வந்து தொடர்ச்சியாக தேர்தல்களில் இங்கே திமுக வென்று விடுகிறது. இன்னும் குறிப்பாக சொன்னால் தேர்தல்களில் பாஜக ஒற்றை இலக்க எண்ணிக்கையில் தடுத்து நிறுத்தப்படுதுங்கிற சொகுசின் மேல அமர்ந்து கொண்டு இதையெல்லாம் நகைச்சுவையாக கூட நம்ம கடந்து போயிடுறோம்.
ஆ தேசிய கொடி, அந்த அந்த மாநிலத்துக்கான கொடி இருக்குது.
கர்நாடகால சரி பாதிங்க, காங்கிரசும் பாஜகவும் நேருக்கு நேர் நிற்கும்.
அந்த கொடி அவமதிக்க அவமதிக்கப்படுறதுதான்.
அந்த கொடியை எங்கும் இனிமேல் கட்டக்கூடாது, அதற்கு பதிலாக இந்த அர்ஜுனன் தேருக்கு மேல ஒண்ணு பறக்க முடியல அனுமார் கொடி, அதை கட்டணும்னு சொன்னா அவங்க ஊர்ல சும்மா விடுவாங்களா?
ஆமாம். ம் என்ன ஆகும்? அங்கே எவ்வளோ பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தாலும் அந்த கம்பெனியினுடைய வாசலில் கர்நாடகாவுடைய மாநில கொடி இருக்கணும். இல்லாட்டினா அந்த கம்பெனியினுடைய அடித்து நொறுக்கிடுவாங்க. இன்றைக்கும் வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய எல்லா வணிக வளாகங்கள், எல்லா முக்கியமான நிறுவனங்கள் வாசல்லையும் அந்த கொடி கம்பத்தில் அந்த க மஞ்சளும் சிவப்புமான அந்த கொடி வந்து பறக்கணும். அதுதான் அந்த மாநிலத்தினுடைய நிலை. அப்படி அது கொடி கட்டலைன்னா அது எந்த ஒரு பேங்க்கார், டச்சு பேங்காக இருக்கலாம், எதாக இருக்கலாம், அடித்து நொறுக்கிடுவாங்க.
அரசாங்கத்துக்கு ஒரு மரபு இருக்கு.
ம்
அந்த மரபை ஒற்றை ஆளான ரவி வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு மாத்த முடியும், மாத்தணும்னு கேட்கறதுனா அவருடைய அகங்காரம் எப்படிப்பட்டதா இருக்கும். இது BJP யுடைய அரகன்ஸ் மட்டும் இல்ல, தனிப்பட்ட ரவியுடைய அரகன்ஸ்.
இல்லைங்க, தமிழ்தாய் வாழ்த்துல இவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இங்கே வந்து ஒன்று சங்கராச்சாரியார் எந்திரிக்க மாட்டார், அது ஒரு பிரச்சனையாச்சு. தமிழ்தாய் வாழ்த்து மேலே இவங்க இவ்வளோ காண்ட பாருங்களேன்.
இல்ல, அது தமிழ்தாய் வாழ்த்து மேல இருக்க காண்டா, அதை கலைஞர் தான் இறுதி செய்தார், அதை அதை பாடணுங்கிற முடிவை எடுத்தாருங்கிற காண்டா. அந்த காண்டில் என்ன அளவுக்கு பண்ணிக்கிட்டானுங்கன்னா, துக்ளக்குடைய ஆண்டு விழாக்கள்ல இப்ப தமிழ்தாய் வாழ்த்துடைய ஃபுல் வெர்ஷனை பாடுறோம்.
ம்
அதாவது கலைஞர் அதுல இருக்கக்கூடிய இரண்டு வரி எடுத்து விட்டார், அதனால நாங்க ஃபுல்லா தான் பாடுவோம்னு பாடுறானுங்க.
அதாவது
அவர் எடுத்த ரெண்டு வரி என்னன்னா, ஆரியம் போல உலக வழக்கழிஞ்சு நாசமா போகாம நல்லா இருக்கிற தமிழே நீ வாழ்கன்னு பாடுது.
ஆமாம்
ஒரு நல்ல காரியத்தை பத்தி பாட்டு வைக்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களும் இதை பாடும்போது அதற்குள்ளே பார்ப்பனர்களும் உள்ளே தானே இருக்காங்க, ஆரியர்களும் உள்ளதானே இருக்காங்க.
ஆமாம்.
அவர்கள் மொழியை போல அழிந்து போகாமல் நல்லா இருக்கேங்கிற வரி கவிதைக்கு ஓகே, பாடலுக்கு ஓகே. அதை ஒரு மாநிலத்துக்கு வாழ்த்தாக வைக்கும் போது இது ஆட்மேன் அவுட்டாக இருக்குது, இது நெகட்டிவாக இருக்கிறது. இவர்களுக்குடைய இவர்களுடைய மனம் புண்படக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவர் அந்த ரெண்டு வரி எடுக்கிறார்.
ம் ம் நான் அப்படிதான் பாடு.
நீ யாரு எடுக்கிறதுக்கு? படையப்பா கிளைமேக்ஸ்ல அவளை விட்டுருங்கப்பான்னு மாட்டுக்கிட்ட இருந்து காப்பாத்துவா அப்படி ரஜினி.
ஆமாம்
நீ எப்படி என் உசுரை காப்பாத்த போச்சுன்னு அவ கண் எடுத்து வவுத்துல வச்சு சுட்டுக்குவாள்ல. அது மாதிரி துக்ளக் ஆண்டு விழாக்கள்ல இதே பார்ப்பனர்கள் இந்த பாட்டை முழுசா பாடுறானுங்க.
ஆமாம்.
பார்ப்பனர்கள் வாயாலேயே ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து நாசமா போகாதாங்கிற வரியோடு பாடுகிறார்கள்.
வழக்கொழுங்கு.
இது மூணு வருஷமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
தமிழ்தாய் வாழ்த்துக்குமான உறவு இந்த லட்சணத்தில் இருக்குது. இதை முழுமையாக அழிப்பது, அதை தமிழ்நாடு அரசு மரபுகளில் இருந்து நீக்குவதுங்கிறது.
ம்
இன்னொன்னு என்னன்னா, நமக்கு வந்து ஒரு மொழி பண்ணை அப்படி தீவிரமா ஆதரிக்கணுங்கிறது மட்டும் இதுல உள்ள விஷயம்.
இல்லை இது
இதை நீங்க நீக்கிட்டீங்கன்னா அங்க இப்ப தேசிய பண்ண முன்னும் பின்னும் பாடுறீங்கன்னு வைங்க, ஒரே தேசிய பண்ணை எதற்கு இரண்டு முறை பாடணும்னு நாளைக்கு அனுமன் சல்சா மந்திரத்தை பாடலான்னு கொண்டு வந்து வைப்ப.
அப்போ ம்
அதானே அடுத்து நடக்கும்.
ஆமாம், அடுத்து அதானே.
இதற்குத்தான் அச்சப்படுறாங்க. இது எரிச்சல் ஊட்டுற விஷயம். இது வந்து தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் கெடுவாய்ப்பாக திமுக ஆதரவாளர்களும் டீஸ்டாக்குகளும் மட்டும்தான் காலையிலிருந்து இதை பற்றி புலம்பிக் கொண்டிருக்கிறோமே தவிர ஊடகங்கள் இதை வந்து ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமாக ஆளுநருடைய பல்வேறு முரண்டுகளில் இது ஒன்று,
ஆமாம். ம் தேசிய கீதத்தை பாடலேன்னு கோச்சிட்டு போயிட்டாரு. டே, அது வந்து அவர் தேசிய கீதத்துக்காக பேசலை, அவர் சொன்னது தமிழ் தாய் வாழ்த்துங்கிறது ஒருத்தன் கூட எழுதலையே, ஒரு ஊடகம் கூட எழுதலையே.
மீடியா இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதனோடு தான் வாழ பழகி இருக்கிறோம், எதிர்க்க பழகி இருக்கிறோங்கிறதும் புரிஞ்சுக்கிறது. பாஜகவுடைய எல் முருகன் அதை நியாயப்படுத்துறதையும் கூட புரிஞ்சுக்க முடியுது.
ம்
ஆனால் edappadi palanisamy பாஜக கூட்டணியிலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன் தினமும் கதை சொல்றாரு.
ம்
வெவ்வேறு விதம். இதை நான் எப்படி சொன்னா நீ நம்புவ ஜெஸ்ஸி அப்படிங்கிற அளவுக்கு புலம்புறார்.
ம்
நான் வெளியே வந்துட்டேன்னு சொன்ன ஏன்
இனிமேல் கேட்காதீங்க, என்னைய பார்க்குறப்பெல்லாம் அந்த கேள்வியாவே கேட்குறீங்களே, எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படின்னாரு நேற்று.
அவ்வளவுக்கு சினுங்கிறாரு, அவருக்கு அவ்வளவு ச நோக்காடா இருக்குன்னா இன்றைக்கு இப்படி ஒன்று நடக்குது.
ம்
அதாவது சபாநாயகர் இதை அவமானப்படுத்தி அனுப்புறார். உங்க விருப்பத்தை எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, இதையெல்லாம் பண்றதுக்கு பதிலாக மழை வெள்ளத்துக்கு இன்னும் ஒத்த பைசா அனுப்பாம இருக்காரு, பிஎம் கேர் ஃபண்டுக்கு தான் கணக்கு காட்டாம லம்பா சேர்த்தி வச்சிருக்கீங்களா, அதுல இருந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே ஆளுநர் எப்பவுமே சட்டமன்றத்துக்கு வரும்போது தமிழ்ல என்னத்த திமுக காரங்க கழுவி ஊத்துறாங்களோ அதை உடனடியா இரண்டு வார்த்தைகளில் சொல்லுங்க, சொன்னோன்னு கிளம்பிடலாங்கிற மாதிரி ஒரு ஆள் கூட்டு வராப்புல சைட்லயே வச்சுக்கிறாரு.
ம் ம் ஆமாம், உங்களை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்களை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐயா எல்லை மீறி போறாங்கய்யா அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னு கிரு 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 கிருன்னு எந்திரிச்சுப்பாங்க. ஆளுநர் எழுந்து நடந்து போகும்போது இந்த பக்கம் எட்டி பார்க்கிறார் முதலமைச்சர், போறதை பார்க்கிறார். நீங்க அந்த அந்த காட்சி அந்த பிரேமுக்குள்ள பாத்தீங்கன்னா காத்துக்கு வேஷ்டி மட்டும்தான் அசையுது. அப்படியே அமர்ந்து பார்க்கிறாரு. திமுகவுடைய அத்தனை அமைச்சர்களும் ஆளுநர் போவதை ஒரு புன்னகையோட பாக்குறாங்க. அவங்களுக்கு தெரியும்ல நீ அடுத்து எங்க வருவ, இது இதுதானே தொடர்ச்சியா நடக்குது.
ம் ம்
கிட்டத்தட்ட கல்லூரிகளில் ராகிங் மொத்தமா ஒழிக்கப்பட்டு விட்டது பல்வேறு துர்சம்பவங்களுக்கு பிறகு.
ம்
அது தமிழ்நாட்டில் அனைவரும் ரசிக்கும் விதமான ரேகிங் நடக்கக்கூடிய இடமாக சட்டமன்றம் ஆகியிருக்கிறது.
ம் அதான் அதான்
அவங்களுக்கு தெரியுது இல்லையா? அப்படி பண்ணி ஓட விடுறாங்க. இதுவும் முதன்முறை இல்லை. இன்றைக்கு அவர் ஆளுநர் எழுந்து போகும்போது edappadi palanisamy, பன்னீர்செல்வம், வேலுமணி மூன்று பேருக்கும் உடல் இயல்பா ஆசனத்திலிருந்து எழுந்து edapadi ரெண்டு தாட்டி உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கிறார்.
அப்படி வைபாரு
அவங்க உடம்புல ரத்தமே வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு ஓடுதுங்கிறேன்.
அடி அவர் மனசு நினைச்சா கூட
போற மனுஷனுடைய புறமண்டையிலேயே கண்ணு இருக்கு.
ம்
உனக்கு எவ்வளவு அடிமைத்தனம் ஊறி போயிருந்தா தமிழ்தாய் வாழ்த்தை அவமானப்படுத்திக்கிட்டு ஒரு ஆள் இறங்கி போறாப்புல வடநாட்டுக்கார சங்கி, நீ வந்து எந்திரிச்சு பவ்யமா தூக்கி கொடுப்ப.
ம்
மூணு பேருங்க. இந்த மூணு பேர்ல edapadi யும் வேலுமணியும் சொந்தக்காரங்க ஒரு இடம் தள்ளி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நடுவுல பன்னீர்செல்வம் உட்காந்துருக்காரு. பன்னீர்செல்வத்தோட இவங்க ரெண்டு பேத்துக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. அதாவது இவங்க மூணு பேருக்கும் எந்த விதத்திலையும் இது கிடையாது, தொடர்பே கிடையாது.
அதான் அதான்
ஆனால் மூணு பேரையும் இணைக்கிற புள்ளி அடிமைத்தனம்.
அடிமைத்தனம்.
ரவி எழுந்து போகும்போது தன்னை போல எழுந்து தூக்கி கொடுக்குறாங்க. இது கூட உன்னும் அனிச்சை செயல். ஒரு அதிமுக காரனுக்கு மண்டியிடுவது, பவ்யம் காட்டுவது, இதெல்லாம் வந்து பிறவியிலேயே வந்துருச்சு.
ம்
எம்ஜிஆர் எப்படி பச்சை குத்திக்க சொன்னாரோ இவங்க வேற மாதிரி குத்தி வச்சிருக்காங்க.
ம்
அதெல்லாம் ஒண்ணுமே நீ பண்ண முடியாது, அதை விட்டுருவோம்.
ம்
வெளியே வர்றாரு. ஆளுநர் உரையில் உப்பு சப்பு இல்லைன்னா அதை ஏன் நக்கி பார்த்தேன்னு தான் கேட்கணும்.
ம்
அவர் சொல்றாரு காரணம், இவர் வந்து ஆளுநர் உரையை பற்றி பேசிக்கொண்டு வரும்போது இன்றைக்கு நடந்ததுல மிக முக்கியமான விஷயம், ஆளுநர் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்திருக்கிறார், அதை நிறுத்த சொல்லுகிறார், அதுக்கு பதிலாக தேசிய கீதத்தை இரண்டு முறை பாட சொல்லி கேட்கிறார், இதை ஆளுங்கட்சி எதிர்க்கிறது, இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டா அதை எப்படியெல்லாம் மூணு தடவை வெவ்வேறு விதமா கேட்கிறாங்க.
ம் ம்
இவருக்கு பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லையாம்.
ம்
நேத்து நட்டா வந்தாரு, அவரோடையும் இவர் எதுவுமே பேசலையாம்.
ம்
amitshah திறந்து வைத்த கதவையும் பார்க்காமலே படிக்காமலே போறாராம்.
ஆமாம், படிக்கல.
இத்தனையும் பண்ணக்கூடியவருக்கு ரம்மி ரவி மீது அப்படி என்ன அச்சம்?
ம்
இதற்கு பதில் சொல்ல சொன்னா அது வந்து கல்லால உட்காந்துட்டு இருக்க சரவணபவன்
ஒரு கொலகாரன் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரியை பார்த்து பயப்படலாம். கொலை குற்ற சாட்டப்பட்ட ஒரு நபர் வந்து இப்படி பயப்படலாம்?
ஹோட்டல்ல ரெண்டு பேரு சட்னி மேலே ஊத்திட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா போலீஸ் வந்து விசாரிக்கும் போது அவங்க சப்ளையருக்குள்ள கஸ்டமருக்குள்ள ஏதோ சண்டைங்க, நம்ம எல்லாம் அதை பத்தி என்னங்க பேசுறது, நாங்க எதிர்கட்சி, நாங்க அதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம் ம் ம்
இது அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள
மர்மம்.
பிரச்சனைகள். இது இந்த அரசையும் மேதக ஆளுநர் தான் கேட்கணும். நாங்கள் எதிர்கட்சி.
தமிழ்தாய் வாழ்த்தை பாடணுமா வேண்டாமா, இதை சொல்லி வெளிநடப்பு செய்யக்கூடிய ஆளுநருடைய நடவடிக்கை என்னவா பாக்குறீங்க?
ஆளுநர் உரை மீதான நன்றி தெரிவிப்பு தீர்மானம் தான் வரும் அடுத்து. அதில் தான் அவர் பேச போகிறாரு. அப்போ அவருக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா ஆளுநர் உரையே வாசிக்கலைன்னா இவர் என்னத்தை பேச போகிறாரு?
ம் ஏங்க, இது சாதாரண மாண்புகளை கடைபிடிக்கணும், அதெல்லாம் தவறுதான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன ஆயிரும்?
அதுதான்
அதை கூட சொல்ல மறுக்கிறார் அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம்.
இல்லை, எனக்கு ஆசையெல்லாம் இல்லைன்னா ஒரே ஒரு நாளாவது முதுகு தொண்டோடு வாழ்ந்து ஒரு தானும் ஒரு மனித உயிரினம் தான், ஹேமோ எரக்டஸ் தான், அது என்ன சொல்லுவாங்க, ஹோ அது மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நிரூபிச்சுட்டு அவர் போயிட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
ஒரு பத்தி எழுதி கொடுத்துருக்காங்க ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர்ல ஆளுநர் உரை பற்றி, அதை பற்றி பார்த்து படித்தார்.
ம்
இயல்பா பதில் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வியை கேட்டவுடன் அவர் ஆளுநரை எதிர்த்து ஆளுநர் செய்தது தவறுன்னு அவர் வாயில வரவே இல்லை.
ம்
இன்னும் சொல்ல போனா மரபுகளை கடைபிடிக்கணும்னு வந்தா என்னையும் பன்னீரையும் பக்கம் பக்கமா உட்கார வைக்கலாமா? நான் எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கேன் இந்த சபாநாயகர்கிட்ட, இவன் பக்கத்திலேயே உட்கார வைக்கிறாங்கல்ல, அதை முதல்ல சரி பண்ணுங்க.
ம்
அப்பவும் அவருடைய சீட்டு பிரச்சனையை தான் அவர் பேசுகிறாரே தவிர இந்த தமிழ் தாய் வாழ்த்து பஞ்சாயத்துக்குள்ளேயே அவர் வர விரும்பலை.
ம்
இதோட இன்னொரு பொருள் என்ன தெரியுமா? இதே ஆட்டிடியூட்ல தான் அவர் எப்போதுமே நடந்து கொண்டிருப்பார்.
ம்
ஒருவேளை அவர்களுடைய ஆட்சி இருந்திருந்தால் தமிழ்தாய் வாழ்த்தை தேசிய கீதம் ரீப்ளேஸ் செய்திருக்குங்கிறது தான் இன்னைக்கு edappadi palanisamy வெளியே வந்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த பிரஸ் மீட்டுடைய பொருள்.
நீக்கியிருப்ப உண்மைதான்.
இதுதான் அதனுடைய பிரச்சனை. புதிய தலைமுறை இன்னொரு வேலை ஒன்று பண்றான். சபாநாயகர் அப்பாவை வந்து பேசும் பொழுது சாவர்கர் வழியில் வந்தவர்கள், கோட்சே வழியில் வந்தவர்கள், உங்களை விட இந்த தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருப்பவர்கள் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. இந்த வாக்கியம் தொடங்குவதே நீங்கள் சாவர்கர் வழியில் கோட்சே வழியில் வந்தவர்கள், உங்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் அல்ல நாங்கள்.
நாங்கள்
அதாவது மன்னிப்பு கேட்டே கோழைகளாகிய உங்களுக்கு இவ்வளவு இருந்தா தமிழ்நாட்டில் இருப்பவர்கள்
ம் கொலை செய்யும் போது கூட வந்து அடுத்தவன் பேரை பச்சை கொடுத்துக்கிட்டு போய் கலவரம் நம்ம செத்தாலும் பரவாயில்ல கலவரம் ஆகட்டும்னு நினச்சிட்டு போனான்ல, அந்த கும்பல் இல்லை.
அந்த கும்பலில் வந்த உங்களுக்கே அவ்வளவு இருந்தால் நாங்கள் மானமுள்ள சுயமரியாதைக்காரர்கள்னு அவர் சொல்றார். அதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்னன்னு, குறிப்பா புதிய தலைமுறை என்ன நியூஸ் போடுறான்னா, சாவர்கர் வழியில் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை, சபாநாயகர் அப்பாவு பேச்சு. நீங்கள்னு தான் அந்த வா வாக்கியமே தொடங்குது.
ஆமாம்.
ஆனாலும் அந்த மாதிரி திரித்து போடுவது.
நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள்.
இன்றைக்கு நடந்த ஒரு விஷயத்தை இன்னும் ஒரு வருடம் கழித்து வெறும் நியூஸ் சேனல் கார்டுகளில் ரிவைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஒட்டுமொத்த சினாரியோவும் தலைகீழா இருக்கும்.
ம் ம்
நீங்க அதுக்கு ஆதாரம்லாம் வேணும்னா மறுபடியும் முழு வீடியோக்களை எடுத்து பார்த்தாதான் அடிக்க முடியும்.
ஆமாம்.
ஊடகங்களுடைய பலம்ங்கிறது தான். என்னைக்குமே வருஷம் ஃபுல்லா செய்திகள் வந்துட்டே இருக்குங்க.
இப்படி போடுறதுனால தான் வந்து ஃபேக் கார்டு போட்டு விட்றாங்க.
ம்
அவங்க அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்து இருடா ஒன்று செய்கிறேன்டான்னு சொல்லி தான் ஃபேக் கார்டு போட்டு விட்றாங்க.
இல்லை, இது மூணு இதுங்க.
இது எங்கள் நிறுவனத்தில் வந்தது இல்லைங்கிறீங்களே, இப்போ இது மட்டும் உங்கள் நிறுவனத்தில் வந்தது தானே, யோக்கியமாக இருக்கா?
ம் மூணு விதமா இருக்குங்க.
ஆ
இன்னைக்கு நடந்த விஷயத்த நியூட்ரலான ஒரு பத்திரிகை எப்படி ரிப்போர்ட் பண்ணணும்னா, ஆளுநர் என்ன சொல்லிட்டு வெளியே போனாரோ அதை சொல்லணும்.
ம் ம்
அவர் சொல்லிட்டு வெளியே போனது, தேசிய கீதத்தை தமிழ்நாடு பண்ணுக்கு பதிலாக இரண்டு முறை பாட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், அதை செய்யாததால் நான் வெளியே போகிறேன் என்று ஆளுநர் தெரிவித்தார்னு போட்டீங்கன்னா அது நியூட்ரல்னு சொல்லலாம்.
வேற அது சட்டமன்றமா சாய்பாபா ஆரத்தியாடா பாட்டு பாடிட்டே இருக்கு உட்காந்து.
உனக்கு வந்து ஊடகம் நடத்துறவனுக்கு இந்த மாநிலத்தில் பொழப்பு நடத்துறோம், இந்த மாநில மக்களுடைய இதுல இருந்து தான் நம்ம சோறு திங்கிறோங்கிற உணர்வு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா, தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணித்தார் ஆளுநர் அடுத்த சர்ச்சைன்னு போட்டீங்கன்னா உனக்கு மானரோசம் இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ ம்
ஆனால் இந்த ரெண்டையுமே விட்டுட்டு நேரடியாக இதுக்கு சம்பந்தமே இல்லாத தேசிய பண்ணை தமிழ்நாடு அரசு புறக்கணித்ததுன்னு நியூஸ் போடுறேன்னா அப்போ இவர்களை எப்படி சமாளிப்பது?
ம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாஸ்கே அதான்.
ம்
அதாவது இந்த என்ன படம் ரஜினியோட இது மாதிரி நண்பர்களை எதிரிகளை நான் பார்த்துக்கிறேன் நண்பர் ஆ ஜக்குபாய்.
ஜக்குபாய், நீங்க எலெக்ஷன் ரெண்டு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வரும்போது இந்த கார்டு மட்டும் சுத்தல்ல வரும்.
ம் ஆமாம்,
தமிழ்நாடு அரசு தேசிய பண்ணை புறக்கணித்தது.
அவர்கள் வந்து காங்கிரஸ்காரர்கள் வந்து கூட்டணி வச்சுருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு வருவாங்க.
நேற்றைக்கு அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கட்சியில சேர்த்திக்கிட்டாங்க. இன்றைக்கு நடந்த இந்த ஆளுநர் விவகாரத்துக்கும் அவருடைய அன்றே சொன்னார் அண்ணன் சிவாஜிங்கிற மாதிரி அதுதான் பொருத்தமா இருக்கு.
சொல்றாரு கவர்னரை திட்டக்கூடாது. அந்த நீ நீ கொடுத்த பேப்பரை ஒழுங்கா படிச்சிருந்தான்னா அவன் காலில் பூ போட்டு கையெடுத்து கும்பிட்டு அனுப்பிச்சிருப்பேன். அந்த தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு சட்டத்தை எழுதி கொடுத்த எங்க முப்பாட்டன் டாக்டர் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன்னு சொன்னான்னா அவனை செருப்பால் அடிப்பேன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கா இல்லையா?
ஒரு முறை கேட்டார், அம்பேத்கர் பேரு பெரியார் பேர்லாம் வருதுன்னு ஆளுநர் உரையை படை படிக்காம தவிர்த்தேன்னு ஒரு முறை காரணம் சொன்னபோது அப்பவும் இதே தான் ஒன்று சொன்னார்.
ம் ஆமாம், போன வருஷம். ஆ
முதலமைச்சர் சொல்றாரு ஆளுநரை எல்லாம் திட்டாதேன்னு சொல்றாரு.
ஆக்சுவலாங்க இல்லை சார், சட்டத்துறை சட்டத்துறை அமைச்சர் இன்றைக்கி வந்து பேட்டி கொடுத்தாரு வெளியில் வந்து. இந்த ஸ்பீச்சை அனுப்புகிறோம், அவர் பார்க்குறாரு.
ம்
நம்மளும் போன வருஷம் இதே தான் பேசணும்.
ம்
ஸ்பீச்சை பார்க்குறாரு. நான் இதெல்லாம் வந்து நான் வந்து பேச விரும்பலைன்னு சொல்கிறாரு. இல்லை இதுதான் இருக்கும், இஷ்டமாயிருனா வாங்கங்கிற மாதிரி வந்து திரும்ப ரிப்ளை கொடுக்குறாங்க. ஓகே இஷ்டமயிர் இருக்குன்னு சொல்லி வராரு. வந்து அதை தானே பேசணும்.
ம்
வந்து அதை விட்டுட்டு அதை ஒரு மூணு பக்கம் படிச்சுட்டு கடைசி பக்கத்தை மட்டும் படிச்சுட்டு மீதிலாம் என்னை வந்து இப்போ எனக்கு பிடிக்காத விஷயம்லாம் பண்ண சொன்னாங்க, கூட்டிகிட்டு போய் தனியாக வச்சு கெட்ட பழக்கம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கிளம்பி போயிட்டார்.
ம்
இதுதான் நடந்தது. அப்போ உனக்கு வந்து ஒப்புதல் கொடுத்து உனக்கு கேட்குறான், ஒப்புதல் கேட்டு தானே அவன் பண்ணாங்க. நீ பிடிக்கலைன்னா உனக்கு உனக்கு பிடிக்காத விஷயம் போன தடவை வந்து சொன்னேன், உனக்கு அசிங்கப்பட்டு போனேன். சபான உடனே ச சட்டசபையிலேருந்து உன்னுடைய பேச்சை வந்து ஒட்டுமொத்தமாக நீக்கி அனுப்பி விட்டாங்க. இந்த தடவையும் அதான் நடந்திருக்குது. இந்த அசிங்கத்தை ஏன் பண்ணுறதுங்கிறத அவர் கேட்டார். ஒப்புதல் ஒன்றை வாங்கி தானே பேசணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அதே இதை வந்து பண்ணாங்கன்னா
ஒரு முறையாவது மானரோசத்துடன் தமிழ்நாடு அரசு கூட்டக்கூடிய சட்டமன்றத்துக்கு வருவதிலிருந்து புறக்கணித்தார் ஆளுநர்னா செய்தி வரட்டு, அதுவாவது கெத்தா இருக்குதான்னு பார்ப்போமே.
ஆ ஆமாம், அந்த ஒப்புதல் இல்லை எனக்கு அப்படிங்க, எனக்கு பிடிக்கல, நான் சொல்லாத, நான் போய் விரும்பாதெல்லாம் பேச சொல்கிறாங்க.
ஆ ம்
மாநில இதில் கூடிய நிலைமைக்கும் அவங்க சொல்லக்கூடிய நிலைமைக்கும் வேறையாக இருக்குது, அதெல்லாம் நான் வர மறுக்கிறேன் அப்படின்னு மறுத்துக்கோ பண்ணலாமா என்ன?
ம் அதையும் செய்யறது கிடையாது.
ஆ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் edappadi palanisamy வேறு டேஸ்ட் பார்க்குறாரு, தொட்டு நக்கி உப்பு உப்பை பற்றிலாம் நீ பேசலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இதில் உப்பு சப்பு இல்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கரெக்டாக கேட்டார், முதலமைச்சர் சொல்லுகிறார் கவர்னரை திட்டக்கூடாது என்று.
ம்
அந்த அவர் அப்படித்தான் கேட்கிறாரு.
ஆமாம்.
நீங்கள் எழுதி கொடுத்த பேப்பரில் இருப்பதை அப்படியே படித்து விட்டு போனால் காலில் பூ போட்டு வணக்கம் சொல்லி அனுப்பி வைப்பேன்.
ம் ம் ம்
அந்த அண்ணல் அம்பேத்கர் பேரை சொல்ல மறுக்கிறார்,
ம். காமராஜர் பேரை சொல்ல மறுக்கு.
பேரை சொல்ல மறுக்கிறார். இப்படியெல்லாம் செய்தால் செய்யக்கூடிய ஆளை செருப்பை கழட்டி அடிக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு தாய்மார்களை நோக்கி கேட்கிறார்.
ம். கேட்குறாங்க.
இரு அடிப்பேன்லாம் அவர் சொல்லல.
நான் மக்கள் மன்றத்துக்கு போகிறேன், அவர்கள் சொல்லட்டும்.
ஏன் நமக்கு ஏன் இந்த இழிநிலை அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்கிறார், பெண்கள்கிட்ட கேட்கிறார்.
இழிநிலை கேட்கிறது.
கேட்பனா இல்லையா?
ம்.
அம்மா சொல்லுங்கம்மா.
இதுக்கு வந்து வந்து ஒரு பாட்டம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சேர்த்துட்டாரு. என்ன இருந்தாலும் ரொம்ப தப்புங்க. யார்? இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், இவங்களாம்
இவங்களால யாரையெல்லாம் புரோக்கர்களை இந்த பி டீம்களை பொறுத்த வரைக்கும் யாரை பார்த்து ஒப்பாரி வைப்பாங்கன்னா, இந்த நாய்ங்களால எவனையெல்லாம் சமாளிக்கவே முடியலையோ, நாகரிகமா இருந்தா இவங்க மங்களம் பாடிட்டு போயிடுறது.
முடியலையோ. அதான்.
என்னடா கேட்கறவன் எவனாவது ஒருத்தன் வந்துட்டான்னா ஐயையோ ஐயையோன்னு கதறது.
ம். கதறது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.